ஹலோ, Grandma's Time Mallika Vijayabalan அன்பு வணக்கங்கள். நான் சுசீந்திரம் தாணுமாலயனை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ அதனுடைய கண்டினியூஷன் தான் இப்போ சொல்ல போகிறேன். தேவேந்திரன் சாப விமோச்சனம் பெறும் பொருட்டு ஞானாரண்யமாக விளங்கும் சுசீந்திரம் வந்து இந்த தாணுமாலயனை பூஜை பண்ணுறாரு. அது அவருக்கு ஏற்கனவே அவர் சாபம் பெற்றிருந்தனால இந்த இடத்துல பூஜை பண்ணி தான் அவர் சாப விமோச்சனம் பெறாரு. அதனால் தினசரி அர்த்தஜாம பூஜையை இந்திரன் பண்ணுறதாக தான் ஐதீகம். ஒரு நாள் கருவறையில் பூஜை செய்யும் அர்ச்சகர் மறுநாள் பூஜை செய்யக்கூடாது என்பது விதியாக உள்ளது. ஏனெனில் கருவறையில் இன்று இரவு வைக்கப்பட்டிருக்கும் பொருட்கள் மறுநாள் காலையில் இடம் மாறி இருக்குமாம். அதாவது இந்திரன் வந்து அந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு போயிருக்கார் அப்படின்னு அர்த்தமா. இந்த இறைவனை இந்திரன் வழிபட்டு தூய்மை அடைந்ததால் தான் இதுக்கு சுசீந்திரம் அப்படின்னு பேர் வந்தது. சுசி அப்படின்னா தூய்மை என்று பொருள். சுசீந்திரன்னா இந்திரன் வந்து அங்கே தாணுமாலயனை வழிபட்டு தூய்மை அடைந்ததுனால இந்த ஊர் சுசீந்திரம் அப்படின்னு பேர் வந்தது. இன்றைக்கும் அதே இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா அர்ச்சகர்கள் முந்தின நாள் பூஜை பண்ணிட்டு போயிடுவா, அடுத்த நாள் வேறு அர்ச்சகர்கள் தான் வந்து அந்த கோயிலில் பூஜை பண்ணுவா. அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகும். வணக்கம்.